அவர் 20 லட்சம் மேலான மாணவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் பயனடைஞ்சிருக்காங்க. ஏஐ மற்றும் மெஷின் லேர்னிங் போன்ற லேட்டஸ்ட் டெக்னாலஜி வாய்ப்புகளை பற்றி முன்கூட்டியே சொன்னவர். இன்னைக்கு அந்த அட்வைசரி ரோலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. மதிப்புமிக்க கல்வியாளர் ஜெயபிரகாஷ் காந்தி அவர்களை சுருக்கமாக உங்களுக்கு முன்னாடி சொல்லணும்னு கேட்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன். அவர்களை வருகை வருகைன்னு வரவேற்கிறேன். நன்றி சார்.
ரொம்ப நன்றி. கண்டிப்பாக சுருக்கமாக முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த யூஜிசி நெறிமுறைகள் வந்து கொண்டு வந்ததுக்கு ஏதோ அரசியல் காரணம் இருக்கிற மாதிரி தான் எங்களை மாதிரி கல்வியாளர்கள் நினைக்கிறோம். காரணம் வந்து எஜுகேஷனுங்கிறது ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்கும்போது எந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாலும் அதை கன்கரண்ட் அப்படின்னா யார் இப்போ நம்முடைய அந்தந்த ஸ்டேட்டில் இருக்கிறவங்ககிட்ட கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்திருக்கணும். அவங்களாவே வந்து எடுத்துகிட்டு வந்தது ஒரு சர்வாதிகாரத்தை கூட்டுற மாதிரி தான் எங்களுக்கு தோன்றுகிறது. ஏன்னா எஜுகேஷனில் மட்டும் எந்த ஒரு ஒரு அதாவது பவர்ஃபுல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நம்புகிறோம். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த யூஜிசி ரெகுலேஷன்ஸ் வந்து ஒரு நல்ல இதுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் தமிழ்நாடு இதுக்கு ஒத்துக்கணும் அப்படிங்கிறது கூட ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இன்றைக்கி வந்து இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடுல வந்து பார்த்தீங்கன்னா 6% ஆஃப் பாப்புலேஷன் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. 6% ஆஃப் காலேஜஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. எந்த ஸ்டேட்லேயுமே அது கிடையாது. அப்போ நினச்சி பாருங்க, 6% கல்லூரி. அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ஐஆர்எஃப் ரேங்கிங்லேயே டாப் 100 இன்ஸ்டிடியூஷன்ஸில் 22 இன்ஸ்டிடியூஷன்ஸ் தமிழ்நாடு. இதுவும் எந்த ஸ்டேட்டும் கொடுக்கல. அடுத்தது என்ரோல்மெண்ட், ஹையர் எஜுகேஷன் என்ரோல்மெண்ட்டில் we are the top. Literacy ரேஷியோலையும் டாப்பில் இருக்கோம். ஒரு உதாரணம், மற்ற மாநிலத்துக்கு உதாரணமாக இருக்கிற ஒரு கல்வித்துறைக்கு அப்போ ஏன் ஒரு அட்டானமி கொடுக்கக்கூடாது? யூஜிசி வந்து ஒரு காலேஜ் நல்ல விதமாக செயல்பட்டால் அவங்களுக்கு அட்டானமஸ் கொடுக்குறோம். இப்போ நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாடு வந்து ஒரு நல்ல விதமாக சொல்லும் போது ஏன் இதுக்கு வந்து ஒரு தனி அவங்களுக்குன்னு ஒரு அட்டானமஸ் கொடுக்கக்கூடாது? அவங்களா நாமளே டிசைட் பண்ண மாதிரி கொண்டு வரலாமே. ஏன் காலேஜுக்கு ஒரு ரூல், ஸ்டேட்டுக்கு ஒரு ரூலா? கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்போ பண்ணலாம். ஒரு நல்லது பண்ணும்போது எதுக்கு we cannot compare with lower standard state எஜுகேஷனில் நாம் உதாரணமாக இருக்கோம். ஸோ இதை வந்து அவங்க கொஞ்சம் திருத்தி அமைக்கணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து ஒரு மல்டிபிள் என்ட்ரி மல்டிபிள் எக்ஸிட் அப்படிங்கிறாங்க. இது வந்து கண்டிப்பாக நடைமுறையில் சாத்தியம் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு இவர் காலேஜ் வச்சுருக்காரு, நான் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணுறேன். ஃபஸ்ட் இயர் முடித்த உடனே நான் வந்து வெளியே வந்துடுறேன்னா அப்போது அந்த காலேஜில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து வேஸ்ட் ஆகும். இல்லை அங்கே சொல்லித்தர டீச்சரை வந்து அனுப்ப முடியாது வெளியே. அதே நினச்சி பாருங்கள், 3 வருஷம் கழித்து நிறைய ஒரு பர்டிகுலர் கோர்ஸுக்கு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணுறாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சடனாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண முடியுமா? சடனாக அவ்வளோ டீச்சர்ஸை அப்பாயின்ட் பண்ண முடியுமா? கிடையாது. இந்த மல்டிபிள் என்ட்ரி மல்டிபிள் எக்ஸிட்டே தப்புன்னு சொல்வேன். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நுழைவுத் தேர்வு எல்லாத்துக்குமே இருக்கணும். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இந்தியன் எக்ஸ்பிரஸில் உடைய எஜுகேஷன் கான்க்ளேவ்ல யூஜிசி சேர்மன் பேசினது என்ன தெரியுங்களா?
அதை அப்படியே படிக்கிறேங்க. இது வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்தது. The reason that students are forced to go to coaching is because difficulty level of entrance exam do not match what they teach in school. அதாவது ஏன் கோச்சிங் சென்டர் போகிறான்னா நுழைவுத் தேர்வுக்கு ஸ்கூலில் இருக்கிற சொல்லித்தர அந்த இது வந்து doesn't match with entrance. அப்போது ஸ்கூல் எஜுகேஷனை வந்து டெவலப் எப்படி பண்ணலாம், எக்ஸாமினேஷன் எப்படி ரிஃபர் பண்ணலாம் ஒழிய நீங்கள் தேர்வு கொண்டு வந்தீங்கன்னா அது எக்கனாமிக். இப்போ இவரே ஒத்துக்கிட்டார். அப்போ யூஜிசி சேர்மனே அஃபிஷியலாக ஒத்துக்கிட்டார், the school coaching doesn't match with entrance exam. அப்போ ஸ்கூலை மேம்படுத்துங்க, ஸ்கூல் எஜுகேஷன் ரிஃபார்ம்ஸை மேம்படுத்துங்க. அதுக்கு எதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பர்டன் கொண்டு வரீங்க ஸ்டூடெண்ட்டுக்கு? அவரே பேசியிருக்கார், ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஸோ அப்போ நினச்சி பாருங்க நிறைய விஷயங்கள். அடுத்தது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எஜுகேஷனில் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஸ்டேட், அதாவது ஒரு வைஸ் சான்சலருடைய ரோல் வந்து மிகப்பெரிய லெவல். ஒரு நான் அகடமிஷியன் வந்து ஒரு வைஸ் சான்சலராக வர்றது வந்து எந்த காலத்திலும் எங்களை மாதிரி கல்வியாளர்கள் ஏற்றுக்க முடியாத விஷயங்கள். ஏன்னா வைஸ் சான்சலருடைய ரோலே 3 வருஷம்தான். இந்த 3 வருஷத்தில் அவர் வந்து இந்த அகடமிக் சிஸ்டம், ரிசர்ச் ப்ராசஸ் இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கே 2-3 வருஷம் ஆகிடும். அது என்ன டெவலப் பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஆல்ரெடி அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க, அகடமிக்கில் இருக்கிறவங்க, எக்ஸல் ஆனவங்க தான் வந்து ஒரு வைஸ் சான்சலராக வரணும் வழியா ஒரு நான் அகடமிஷியன் எந்த ஒரு கனெக்ஷன் இல்லாதவங்க வந்து போடுறது வந்து ஏதோ ஒரு அரசியல் காரணத்துக்காக யாரோ கொண்டு வரதுக்காக முறையோ தெரியல. ஸோ இது எல்லாமே கொஞ்சம் வந்து அவங்க சீர்திருத்தி கண்டிப்பாக அந்த மாற்றத்தை கொண்டு வரணும், திரும்பி கொண்டு வரணும். அடுத்தது நாங்கள் என்ன சொல்கிறதுன்னா வெரி இம்பார்ட்டன்ட், எந்த ஒரு மாற்றத்தையும் வந்து இந்த மாதிரி கடைசி நேரத்தில் சொல்லக்கூடாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜான்வரி அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாத்துக்குமே நுழைவுத் தேர்வு வேணும், அதுக்கு இல்லைன்னா ரிகக்னிஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு. ஒரு மாணவன் +2 எக்ஸாம் எழுத ஆரம்பிக்கிற நேரம் அப்போ போய் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ண முடியுமா? எந்த ஒரு மாற்றத்தையும் மினிமம் 12 months gap கொடுக்கணும். ஒரு மாணவன் ஒரு அகடமிக் இயரில் என்டர் ஆகும்போது he should know what is his evaluation process. அவன் முடியும் போது எப்படி எவாலுவேட் பண்ண போகிறான்னு தெரியணும். சடனாக நீங்கள் மாற்றக்கூடாது. இது எல்லாமே சில விஷயங்கள் ஏதோ அவசரப்பட்டு பண்ண மாதிரி தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது கொண்டு திரும்பி எடுக்கணும். அதாவது எங்களை மாதிரி கல்வியாளர்கள் வந்து ஓப்பனாகவே சொல்கிறோம், இது யூஜிசியுடைய regulation for good states, Tamil Nadu மாதிரி ஒரு நல்ல ஸ்டேட்டுக்கு கண்டிப்பாக பொருந்தாது. இது வந்து only it will make them down, எங்களுக்கு நம்மளை கீழே எடுக்கிறதுக்காக தான் கொண்டு வர விஷயமா அப்படின்னு தோணுது. ஏன்னா we stand as an example to the world also அப்படின்னு சொல்வேன். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக யூஜிசி வந்து இந்த மாற்றத்தை கொண்டு வரணும் திரும்பி. அது they should give freedom to the state. எந்த ஸ்டேட் நல்லா பண்ணுறாங்களோ அந்த ஸ்டேட்டுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுக்கணும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். So thank you very much Thirugnanam sir, anything எல்லாத்துக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி. Thank you.